நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்குது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் பல்லுலேருந்து வர ரத்தத்துக்கான மருத்துவம். பல்லுலேருந்து எப்படி வரும்? பேசும்போது வரும், லேசாக பல்லை அழுத்தும் போது வரும். சிலர் ஃபுன்னு ஊதுனாலே வாயிலேருந்து ரத்தம் தெறிக்கும். அதுக்கான மருத்துவத்தில் முக்கியமாக அம்மன் பச்சரிசி, கடுக்காய், வெள்ளை பூளா இலை, சீரகம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
பற்களில் இரத்தம் வழிதல், அதற்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். அம்மன் பச்சரிசி, அது கூட வெள்ளை பூலான் இலை, இது ரெண்டு கூட கொஞ்சமாக சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறணும். விழுது அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறது கூட கொஞ்சமாக கடுக்காய் பவுடர் சேர்த்துக்கிறணும். ஈறுகளில் ரத்தம் வர்றதுனாக்கா உணவு துணுக்குகள் வந்து அந்த பல்லு இடுக்குகளில் போய் மாட்டிக்கிடுச்சுனாக்கா குச்சி, ஊக்கு, வேற ஏதாவது ஈஞ்சு குச்சி, இந்த மாதிரி எத்தையாவது வச்சு பல்லுல வந்து குத்துற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி வந்து பண்ணக்கூடாது. பட்டு நம்ம உணவு சாப்பிட்டா எளிர்களில் தங்கிக்கிச்சுனாக்கா வாய் கொப்பளிச்சிடணும். நல்லா கொப்பளிச்சிங்கனாலுமே அந்த ஈர்களில் போய் எளிறு அந்த பல்லு இடுக்குகளில் தங்கியிருக்கிறது வெளியே வந்துடும். அதை விட்டுட்டு காலையும் மாலையும் வந்து நம்ம தூங்க போகிறதுக்கு முதல்ல நல்லா வாய் கொப்பளிச்சு துப்பிட்டு முடிஞ்சாக்கா இந்த மாதிரி பல் பொடியை வச்சு பல் விளக்கிடணும். இது நிறையா கிடச்சதுனாக்கா நீங்கள் காய வச்சு பொடியாக வச்சுக்கிறலாம். வச்சுக்கிட்டு அப்போது நீங்கள் பல் விளக்குறப்போ அந்த பல்லில் ரத்தம் வழியிறது, வீங்கிறது, சொத்த பல்லுன்றதே வராது.
பல்லில் ரத்தம் வர்றதை நிப்பாட்டுறதுக்கு அம்மன் பச்சரிசி, சீரகம், வெள்ளை பூளா இலை, கடுக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தை அரைச்சி எடுத்துருக்கோம். இது அப்படியே வாயில் ஊற்றி பல் விளக்குற மாதிரி விளக்கி இல்லை கொப்பளிச்சு துப்புனாலே அந்த பல்லிருந்து வர ரத்தம் வர்றது நிற்க ஆரம்பிச்சிடும். குறைஞ்சது ஒரு வாரமாவது பயன்படுத்தணும். இந்த பல்லேருந்து ரத்தம் வர்றதை நிப்பாட்டுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.